ஓம் ராமலிங்க சுவாமிகள் திருவடிகள் போற்றி. ஓம் திருமூலதேவர் திருவடிகள் போற்றி. இந்த துறைக்கு ஆகாதது எது?
துறவு பற்றி புரிந்து கொண்டவர்கள் நிச்சயமாக இல்லறத்தை விட்டு போகமாட்டார்கள். போகலாம். யார் போகலாம்? நான்காம் படி ஞானத்தை பற்றி அறிந்தவன் போகலாம். உயிரின் தன்மை, மூச்சுக்காற்று இயக்கம், அதோடு பழகுகின்ற முறை, மூச்சுக்காற்றை லயப்படுத்துகின்ற முறை, ஆசானுடைய ஆசி பெறுதல், அந்த மூச்சுக்காட்டோடைய இயல்பறிந்து அதோடு பழகி மூச்சுக்காட்டை லயப்படுத்தி அதன் மூலமாக தேக கசடை நீக்கி ஜென்மத்தை கடத்திட்டுதல், இதெல்லாம் புரிந்து கொண்டவன் துறவு மேற்கொள்ள வேண்டும். திடீரென்று துறவு மேற்கொண்டவர்கள் அவர்களால் வருகின்ற கேடுகள் காமத்தையும் விட்டிருக்க மாட்டான். காமத்தையும் விட தெரியாது. காமத்தை விடாமலே அறகுறையாக வெளியே வந்து விடுவான். ஒரு பக்கம் காமை விகாரம் பிச்சு திங்கும், ஒரு பக்கம் அடுத்த நேரத்துக்கு சோறு நினைவு வந்து ஏக்கம் இருக்கும், செலவுக்கு பணம் இருக்காது, தடுமாறுவான் அவன். அந்த தடுமாட்டம்தான் பொய் சொல்லுவான், தாடி வளர்த்துக்குவான், காவி கட்டிக்குவான், யோக தண்டும்பான், மான் தோல் புலித்தோல் வாசனம் போடுவான், இந்த பந்தா பண்ணிக்கிட்டு இருப்பான். இதெல்லாம் அவனுக்கு இந்த துறைக்கு ஆகாத ஒன்று. இந்த பந்தா அவனுக்கு எதுக்கடான்னா, ஏன்டா இந்த யோகத்தண்டு காவியோட மான் தோல் இதெல்லாம் அவனுக்கு அவசியமா? தலைவன் ஆசை இல்லாமல் நீ என்ன செய்ய, மான் தோல் காட்டி என்ன, புலித்தோல் செய்வது என்ன, யோகத்தண்டு இருந்தென்ன, கமண்டல் இருந்தென்ன, தாடி இருந்தென்ன, ஜடாமுடி இருந்தென்ன, எதுக்கடா ஆகுது? ஒன்றுக்கும் ஆகாது, பயன்படாத ஒரு மரம் அது. ஏன் அந்த புத்தி அவனுக்கு வந்தது? தக்க ஆசான் இல்லாத குறையே. தக்க ஆசான் இருந்தால் சுட்டி காட்டுவான், இப்படி தான் இருக்கணும், இப்படி இருந்தால் நல்லது, இதெல்லாம் இப்படி சொல்லி கொடுத்து தியானம் செய்ய சொல்லி செய்து பிறகெல்லாம் செய்து சொல்லுவான். நான்காம் படி தான் முன்னமே சொன்னோம். பல ஜென்மங்களில் பாடுபட்டதன் காரணமாக உயிரின் இயல்பறிந்து, மூச்சு காற்று இயல்பறிந்து, உடம்பின் இயல்பறிந்து, காமத்தின் இயல்பறிந்து, பெண்ணின் இயல்பறிந்து, இயற்கையின் இயல்பறிந்து அதோடுவே சென்று உடம்பை துணையாக கொண்டு வாழ்வான். நான்காம் படி அறிந்தவன் உடம்புதான் துணை ஞானத்துக்கு, அதுக்கு இழுக்கு வரக்கூடாது.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.